ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுடைய மோனி பேசுகிறேன். ஓகேவா? சுந்தர் மோனி லைஃப் ஸ்டைலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் காலையில் ஒன்பது மணிக்கு வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு லாங் வீடியோ அப்லோட் ஆகும். அதை வந்து கண்டினியூவாக பாருங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க. நமக்கு தெரிஞ்சது, நம்மளால் பண்ண முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு வரேன். ஏன்னா அந்த அளவுக்குலாம் வந்து நமக்கு நடிக்கவும் தெரியாது, யோசிக்கவும் தெரியாது. நம்மளால் முடிஞ்சது பண்ணிக்கிட்டு வரேன். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி ஏன் இப்போ நான் டல்லாக பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. ஓகேவா? ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரியல, அது திடீர்னு வருது, திடீர்னு போகுது, என்னன்னு தெரியல. இருந்தாலுமே எனக்கு முடியல. இன்றைக்கி எடுக்கலாம் டை எனக்கு வீடியோ எடுக்க டைமே இல்லை சுத்தமாக. ஏன்னா வெளியே போயிருந்தோம். வெளியே போயிட்டு வந்து இவரும் தூங்கிட்டார். அதனால் வீடியோவும் எடுக்க முடியல. இப்போ தான் மணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி மே எட்டு மணிக்கு மேலேயே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் தான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இதுக்கு மேலே தான் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். இருந்தாலுமே எனக்கு உடம்பு முடியல, செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நா திங்கக்கிழமையுமே வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை வந்து கண்டிப்பாக நம்ம கடமையை வந்து செய்யணும் இல்லையா? அதனால தான் வந்து நமக்கு முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக அது ஒரு சின்ன கண்டென்ட் தான், ஒரு சேலஞ்ச் வீடியோ தான். அதை ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஓகேவா? சேலஞ்ச் வீடியோ எப்படி இருக்குது, என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் வந்து நம்ம ஷார்ட்ஸும் பாருங்கள், லாங் வீடியோ பாருங்கள், லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, லைவுக்கெலாம் வந்து நிறைய பேட் கமெண்ட் போடுறீங்க, சரியா? அந்த மாதிரிலாம் போடாதீங்க. உங்கள் கூட ஒரு அக்காவா ஒரு தங்கச்சியோ பிறந்து அவங்க ஒரு சோஷியல் மீடியாவில் இருந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி பேசுவீங்களா? சரியா? உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே தப்பாக பேசாதீங்க. சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பொண்ணு வருது அப்படின்னா தப்பான மைண்ட் செட்டோட தான் வரும்னு நீங்கள் நெ நினச்சி வச்சுருக்கீங்க. இவ சோசியல் மீடியாவில் இருக்கா, இவ தப்பானவ, அவள் அப்படி, அவள் டேஷு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. தயவுசெய்து அந்த ஒரு எண்ணத்தை வந்து தூக்கி போட்டுருங்க. ஓகேவா? எல்லாருமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, லைஃப்பில் வந்து கொஞ்சம் மேலே வரணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி மட்டும்தான் சோசியல் மீடியாக்குள்ளே வராங்க. அதை வந்து சில பேர் கரெக்டாக கொண்டு போகிறாங்க, சில பேர் வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. அது நமக்கு தேவையில்லாத விஷயம். கரெக்டாக போகிறவங்களையும் நீங்கள் வந்து தப்பாக பேசாதீங்க. ஓகேவா? தப்பாக போகிறவங்களையும் நீங்கள் போய் பேச உங்களுக்கு உரிமையே கிடையாது. நீங்கள் எதுக்கு அவங்கள பேசுகிறீங்க? அவங்க என்ன உங்கள் சொந்தக்காரா, இல்லை உங்கள் அக்காவா, உங்கள் தங்கச்சியா, உங்கள் கூட பிறந்தவங்களா? எதுக்கு நீங்கள் போய் அவங்கள பேசி உங்களுக்கு அப்படி என்ன ஆக போகுது? அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, அவங்க விருப்பப்பட்டு அதை பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பேச உரிமையே கிடையாது.
மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை அவங்க அவங்க கையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிப்பாங்க. அதையெல்லாம் வந்து தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க வந்து யாரையுமே தப்பாகவும் பேசாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தையின் வார்த்தை வந்து எங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்ன்றது அந்த இடத்துல இருந்து பார்த்தா மட்டுமே தான் தெரியும், ஓகேவா? அதனால் வந்து அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு லைவில் வந்து மெம்பர்ஷிப் லைவ் இருக்குதா இருக்குதான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் மெம்பர்ஷிப் லைவு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் மெம்பர்ஷிப் லைவ் வருவேன். அப்படியே வந்தாலுமே நீங்கள் எதிர்பார்க்குற விதி விஷயத்தை வந்து நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். எப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பு அப்படின்னாவே வந்து இந்த டேஷ் அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி தான் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதை ஓப்பனாக என்னால் சொல்ல முடியாது, நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா வந்து இது வந்து ஒரு சோசியல் மீடியா, அதனால் வந்து ஒரு சில வார்த்தைகளெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். மற்றவங்க எப்படி எனக்கு தெரியாது, நான் யூஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா வந்து கரெக்டாக கொண்டு போகணும் நம்ம சேனலை. எந்த ஒரு தப்பான வார்த்தையாக இருக்கட்டும், ஒரு விஷயமா இருக்கட்டும், எதையுமே நம்ம தப்பாக அப்லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து மெம்பர்ஷிப்னால் அதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி சில பேர் பண்ணுறாங்க, அது நமக்கு தேவையில்லை, வேண்டாம். நான் என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மெம்பர்ஷிப் லைவு செட் ஆகாது. நீங்கள் நினைக்கிற மெம்பர்ஷிப்பு எனக்கு செட் ஆகாது. நான் மெம்பர்ஷிப் லைவ் வரேன் அப்படின்னா இந்த லைவில் நான் எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி தான் அந்த லைவ்லேயும் வந்து ஜாலியாக பேசுவேனே தவிர்த்து மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் எதுவுமே நடக்காது. நான் இன்றைக்கே இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன். திரும்பவும் வந்து என்னை லைவில் வந்து மெம்பர்ஷிப் லைவ் இருக்குதா, நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்களா அப்படிலாம் இருப்பீங்களான்ற அந்த டேஷ் டேஷுங்கிற வார்த்தையை வந்து தயவு செய்து சொல்கிறேன், பேசாதீங்க. உங்களை கையெடுத்து கூட கும்பிட்றேன் நான், தயவு செய்து இனி பேசாதீங்க. இனி நீங்கள் அப்படி ஒரு விஷயம் நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் இருக்குதுன்னு சொல்லுவேன். இதுக்கு மீறி என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி தெரியுமா, எனக்கு அதுக்கே நீங்கள் ஒன்றும் ஜாயின் பண்ண போ ஜாயின் பண்ணி எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது என்ன. ஆனால் நான் உங்களுக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்கவே எனக்கு எனக்கு உடம்புல இருக்கிற ஸ்ட்ரென்த்தெல்லாம் எனக்கு அதுலேயே போயிடுது. சரி, ஏதோ ஒரு பாவம் குழந்த, நம்ம நம்ம வீட்டு பொண்ணு இவ்வளோ பேசுதே இவ்வளோ சொல்லுதேன்னு சொல்லி அது பரிதாபப்பட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் அதுக்கு ஒரு லிஸ்ட்டே போட்டு கேள்வி கேட்குறீங்க. இதுவா இப்படி இருக்குமே, எப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இது இருக்குமா, அது இருக்குமான்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணாததுக்கு எதுக்கு நான் உங்களுக்கு அந்த ஆயிரத்தெட்டு கொஸ்டினுக்கு நான் எதுக்கு ஆன்சர் பண்ணணும்னு எனக்கு சத்தியமாக புரியல. இனி நீங்கள் கேட்டாலும் நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி கிடையாது. அவங்க அவங்க ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருந்ததா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இனி என்னை என் லைவில் வந்து யாரும் மெம்பர்ஷிப்பு பற்றி வந்து அந்த அளவுக்கு பேசாதீங்க. ஏன்னா எனக்கே வந்து அது ஒரு வெறுப்பாயிருச்சு, சீரியஸாகவே சொல்கிறேன், வெறுப்பாயிருச்சு எனக்கு. அதனால் வந்து இனிமேல் மெம்பர்ஷிப்பு வந்து பேசாது பேசாதீங்கன்னாக்கா இந்த மாதிரி அனாவசியமான கேள்விகள், வார்த்தைகள், அதெல்லாம் வேண்டாம். ஓகேவா? மெம்பர்ஷிப்பு இல்லைம்மா, நான் உனக்கு வந்து ஜாயின் பண்ணி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்டா, நான் வந்து உன்னை வந்து என் தங்கச்சியாக நினைக்கிறேன், உன்னை என் அக்காவாக நினைக்கிறேன், என் வீட்டில் ஒரு பொண்ணாக நினைக்கிறேன், அதனால் வந்து நீ லைஃப்பில் மேலே வரணும்னு சொல்லி நான் உனக்கு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேன்டான்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோட எனக்கு பண்ணுங்க. இதுக்கு மீறி எனக்கு எதுவுமே வேணாம். அதுக்கும் இல்லை அப்படின்னா நான் உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கேன்டாம்மா அப்படின்னு சொல்லி கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு மீறி அந்த டேஷ் டேஷ் டேஷுங்கிற அந்த வார்த்தைகள் அந்த விஷயங்கள் எனக்கு வேண்டவே வேண்டாம். அப்படி நான் சம்பாரித்து நான் மேலே வர வேண்டிய எனக்கு அவசியமே கிடையாது. என் ஃபேமிலிக்கு அது செட் ஆகாது, எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. ஓகேவா? என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு வந்து என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என் ஃபேமிலி ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், என்னைய ஒருத்தவங்க வந்து அசிங்கமாக பேசக்கூடாதுங்கிற அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியம். சீனு என்னை வந்து ஒருத்தவங்க சொல்லக்கூடாதுன்ற அந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பேன். ஓகேவா? ஐயோ இந்த பொண்ணா அப்படிங்கிற எப்படின்னா இந்த பொண்ணான்றதுக்கு வித்தியாசம் இருக்குது, ஐயோ இவளா அப்படின்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. இன்னும் எப்படி சொல்கிறேன்னா இவளா அப்படின்ற வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்குது, இவளா அப்படின்ற வார்த்தைக்கு வேற வித்தியாசம் இருக்குது. அது உங்களுக்கே புரியும் சரியா? அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுவேன். சரியா? ஓகேவா? நமக்கு வந்து அதெல்லாம் செட் ஆகாது. நான் இன்றைக்கே ஓப்பனாக சொல்லிடுறேன். யாருமே வந்து தப்பான விஷயத்த மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதீங்க, வேண்டாம். ஓகேவா? என்னால் முடியல, எனக்கு அந்த பதிலே சொல்ல முடியல. எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு இன்றைக்கெல்லாம். எனக்கு அது ஏன்னு தெரில, காலையிலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அது என்னமோ தெரில, சந்தோஷமாக இருந்தால் அந்த ஆண்டவனுக்கே பொறுக்க மாட்டேங்குதா என்னமோ தெரியல. நிஜமாவே சொல்கிறேன், காலையிலேருந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். நான் லைவ் வந்து உட்கார்ந்தேன், லைவ் வந்து உட்காந்து அவ்வளோதான் போச்சு. இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டு இல்லாத வார்த்தைகளெல்லாம் பேசி நம்ம மனசை அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, இப்படி பூத்திருக்கிற மனசை வந்து அப்படியே என்னென்னமோ பேசி பேசி அதை வாட வச்சிடுறீங்க. தயவு செய்து சொல்கிறேன், இன்னொரு முறை அந்த மாதிரி விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேவா? சரி, நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். இதை பற்றி இந்த பேட் கமெண்ட்டை பற்றியோ மெம்பர்ஷிப்பை பற்றியோ நான் இன்னொரு லைவில் கூட நான் தனியாக, சாரி லைவுன்னு சொல்லிட்டேன், லைவ் லைவுன்னு போய் லைவ்லேயே வருது நமக்கு. இன்னொரு லாங் வீடியோவில் நம்ம தனியாக பார்க்கலாம் இதை பற்றின விஷயங்கள். ஓகேவா? இப்போ வந்து நம்ம சேலஞ்ச் வீடியோ வந்து பார்க்கலாம். என்ன சேலஞ்ச் வீடியோ, யார் ஜெயிக்கிறாங்க, யார் யாருக்கு போட்டிங்கிறத வந்து நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஓகேவா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணு கட்டிட்டு இருக்குமா? இது பாரு, இப்படியே உடைக்க வேண்டியது, கையெல்லாம் வைக்கக்கூடாது.
இரு.
இப்படியே உடைக்க வச்சு யாரும் வச்சு வச்சு காலி பண்ணுறாங்க. அது ஒன்று. நீ கண்ணு கட்டாத இருந்தானே வச்சுக்க, அது மாதிரி போட்டு போட்டு வச்சு விடுவேன். எங்க இருக்குது அதெல்லாம்.
இப்படி வைக்கணும்.
ஏய் தெரியல, இந்த பாரு.
அது பாரு தெரியிற மாதிரி கட்டுது. அது நீ தான் தெரியிற மாதிரி கட்டுற. அது பாரு சொல்லிடுவாங்க எல்லாரும், போங்காட்டம் ஆடுறேன்னு சொல்லிடுவாங்க.
நானா கட்டுறேன், கட்ட பார்த்து வேற ஆளு,
போங்காட்டம் போங்காட்டம்ன்றவாங்க அதோட கமெண்ட்ல.
கட்ட பார்த்து வேற ஆளு. நானா கட்டுறேன். எங்க இருக்குதுன்னு கூட தெரியல. பலூன் கையை கூட வைக்க கூடாது. எப்படி பலூனு
பலுகுண்டா வெடிகுண்டு வெடிகுண்டு மாதிரி சொல்கிறேன்.
ஊக்கு எங்கே வச்சுக்கிறேன் பாரு, எங்கே இது பார்த்து எடுத்து வா கொடு.
போதுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுந்தர். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா பையன் விஷ்ணு. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேருக்கு கண்ணை கட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம் பாருங்கள், நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. ம்
ஓகேவா?
ம் அந்த பின்னி எடுத்து வை.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ
பின் எடுத்துக்கிட்டீங்களா?
பின்னி எடுத்து வைக்கணும். இதான் எங்கே இருக்கு? சவுண்டு கேட்கக்கூடாதா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
ஓகேவா? ரெடியா? ஓகே, கை ரெண்டு பேரும் பின்னாடி கட்டிக்கோங்க. Okay, start start. என்னப்பா பண்ற?
என்ன எங்க இருக்குதுன்னு தெரியல.
குத்துமணி.
எங்க என்ன தெரியல.
Start start.
பின்னாடி கை கட்டணும்.
என்னப்பா பலூன்லாம் தெரியுது?
வெடி எதுனா வெடி வெடிக்கலாம்.
வேற போய் எங்க இருந்து
ஏய், தலையெல்லாம் முட்டக்கூடாது.
எங்க இருக்குதுன்னு தெரியல. நான் எங்க மூட்டிங்கிறேன்? தலை போட்டக்கூடாதுடா, அதுதான் ஊக்குல குத்த முடியும்.
போடே
மணி.
சீக்கிரம்.
பம்பர் தான் ஆகுது.
என்ன பறக்க விட்டுனுக்குறீங்க?
இன்னும் ஆடிக்குது தவிர வெடி மாட்டேங்குதா? வெடி மாட்டேங்குதா?
நீ வச்சாதான் வெடிக்கும் அது.
வச்சு வச்சு இன்னும் நாலு தான் இருக்குது வச்சுட்டு.
சீக்கிரம் யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம், ஆவலா இருக்கும். என்னப்பா பண்ணுகிற?
ஏன் எங்க இருக்குதுன்னு தெரியல. எங்க இருக்குதுன்னு தெரியல.
டான்ஸ் ஆடி நிக்கிறீங்க பலூன் கூட.
என்ன டான்ஸ் எல்லாம் ஆடினுக்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியலையே.
அது பறக்குது காத்துல. நின்னாதானே அவனுக்கு கொத்தத்துக்கு.
என்ன
மணி போச்சு. இன்னும் ஆறு தான் இருக்குது. அஞ்சுக்குது.
ஐயோ வெளியே போனீங்க, என்னடா இது?
வெடி சீக்கிரம், அவன் ஜெயிக்க போறான்.
வெடிது
வெடிலாம் நீ வச்சாதான் வெடிக்கும்.
நாலு.
ஆ
யார் வெடிக்கிறீங்களோ?
வெடி வெடி வெடி. ஆ போடு.
வச்சுட்டாடா.
என்ன ஏதோ பாம்பு கொத்துற மாதிரி கொத்தி நிற்கிறீங்களே.
மூணு.
என்னப்பா யாருக்குப்பா கிஸ் பண்ணுகிற?
எங்க இது பறந்து?
ஆ இருக்குது அங்கதான் பறந்துங்கன்னு.
ஆ, இந்த ரெண்டு.
அவன் ரெண்டு பலூன் தான் வச்சுன்னுக்குறான், நீ நாலு வச்சுன்னுக்குற.
தொந்தரவு ஜெயிச்சிடும் ஆட்டம். மூணு
தேடு தேடு தேடு. ஆ அப்பதான் தலையெல்லாம் எத்தனை போய் விடு.
எங்க இது? கால் தான் போகுது.
மேல ஒண்ணுக்கு கீழே ஒண்ணுக்கு பாரு மணி.
சொல்லக்கூடாது.
ஐயோ மாட்டிக்கிச்சு.
ஒண்ணுதான் இருக்குது. கீழே.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், யார் ஜெயிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே கண்ணை கழட்டிடுப்பா, கட்டை கழட்டிடு.
முட்டி மாறிட்டாங்க. நான் போராடும்.
வா, ஒண்ணுமே தெரியல. ஆனா நிஜமாலே கண்ணை கட்டிக்கின்னு என்னவோ மாதிரியா இருந்தா இப்படி எப்படியா ஓடிட்டே இருக்கு, ஆடிட்டே இருக்கு. இப்போ வின்னர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ விஷ்ணு தான் வின் பண்ணான். இப்போ ஆல் the best. Challenge video வந்து ரொம்ப ஃபன்னாக போச்சு, சூப்பராக இருந்தது, உங்களுக்கே பிடிச்சிருக்கும். இதேமாரி வேறு எதனா சேலஞ்ச் வீடியோ படம்னா கூட நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாரி நாங்களும் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்சது. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தர்மணி லைஃப் ஸ்டைலு முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதே போல் லாங் வீடியோ வந்து வாரம் வாரம் வந்து வீக்லி ஒன் டைம் போட்டே இருப்போம். திங்கக்கிழமை கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பப்ளிக் ஆகும். நீங்கள் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. இப்போ வந்து நம்ம விஷ்ணு வந்து வின் பண்ணியிருக்கான். அவனுக்கு எல்லாரும் வந்து இது பண்ணிடுங்க, thank you சொல்லுங்க,
என்ன பண்ணிடணும்?
கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்க. மச்சானுக்கு மாமாவுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சேலஞ்ச் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து போடுறோம் வீடியோ, ஓகேங்களா? அந்த சேலஞ்ச் வீடியோ நாங்கள் பண்ணுறோம், ஓகேங்களா? எல்லாம் வந்து வீடியோ பார்த்தவங்களுக்கு, லைக் பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thank you. Okay, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லிட்டேன்.
இரு.
வச்சாங்கடா டேய்.